அவுதுல்லாஹி ஷைத்தான் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 576வது நாளை அடைந்திருக்கிறது. இந்த 576வது நாளில் பயங்கர அதிர்ச்சிகள் ட்ரம்புக்கும் நெத்தன்யாகுவுக்கும். அதை வைகரை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதில் இடம்பெற முடியாத, இடம்பெற்றால் மிகப்பெரிய அளவில் நேரம் பிடிக்கும் என்பதனால் சில தகவல்களை இங்கே தருகின்றோம். நேற்று ஈரான் அமெரிக்காவை பேச்சுவார்த்தைகள் வேண்டாம் என்று சொல்லிவிட்டது. சொன்னதோடு மட்டுமல்ல, நாங்கள் அணு ஆயுதத்தை தயாரித்தே தீர்வோம், அதற்கு பக்கத்தில் போயே தீர்வோம், உன்னால் முடிந்ததை செய் என சையீத் அலி காமினி அறிவித்திருக்கிறார். அதோடு இன்னொன்றையும் சொல்லியிருக்கிறார். அது ஒரு நீண்ட அறிக்கை அல்லது உரை. அதில் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், உன்னுடைய தாடு சிஸ்டம், உன்னோட ஆரோ சிஸ்டம் எல்லாம் இஸ்ரேலில் தோற்று கொண்டு இருப்பதை நாங்கள் கண்களால் பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஹூத்திஸை விட அதிகமான சக்தி உள்ள எங்களுடைய பலாஸ்டிக் மிசில், கண்டமென்று கண்டந்தாட்டும் மிசில்கள் இவையெல்லாம் தயாராக இருக்கின்றன, ஜாக்கிரதை என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே நாங்கள் எதையும் சந்திக்க தயாராக இருக்கிறோம் என்று அறிக்கை விட்டிருக்கிறார். ஒவ்வொரு முறையும் ட்ரம்ப் பேச்சுவார்த்தையிலிருந்து பின்னே போகும்போது நாங்கள் சும்மா இருந்ததில்லை, எங்களுடைய யுரோனியன் என்ரிச்மெண்ட், யுரோனியத்தை செறிவூட்டும் வேலையை நாங்கள் செய்து கொண்டுதான் இருந்தோம், இப்பொழுதும் செய்து கொண்டுதான் இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இனி இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி என்பது இஸ்ரேலில் அணு ஆயுதத்தில் என்னென்ன இருக்கிறது என்பதை ஆய்வு செய்யாமல் ஈரானுக்குள்ளால் வர முடியாது, அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். இது ஒரு பாயிண்ட் பிளாங்க் பிளட்டண்டா நெத்தன்யாகுவுக்கு நெஞ்சு முகத்தில் அறைந்தது போல ஒன்றை சொல்லியிருக்கிறார் நெத்தன்யாகுவுக்கும் ட்ரம்புக்கும். அடுத்தது ட்ரம்ப் யுத்தம் யுத்தம்னு சொல்லிட்டு இருந்தார, இப்போ அவருக்கு செங்கடல்ல ஏற்பட்ட உண்மையான நஷ்டம் மிக அதிகமாக இருக்கும் போல தெரிகிறது. பல ஜெட்டுகளை இழந்திருக்கிறார்கள். இதை நம்ம சொல்லலை, இஸ்ரேலில் வரக்கூடிய, அமெரிக்காவில் வரக்கூடிய ஃபர்ஸ்ட் இது வந்து வாஷிங்டன் போஸ்ட் எங்க பத்திரிகை முதலில் வெளியிட்டு இருக்கிறது. நம்ம நஷ்டங்கள் எல்லாம் நமக்கு தெரியல அப்படின்னு. ஒரு 6 ஜனநாயகவாதிகள், அதாவது ஜனநாயக கட்சியை சேர்ந்த 6 பேர் தகவல் கேட்குறாங்க, எவ்வளவு நஷ்டம், எவ்வளவு நஷ்டமாச்சு. ஏன்னா பெண்டங்கள்ல முணங்குறான், சென்டம்ல முணங்குறான், ஆனால் தகவலை தரமாட்டேங்கிறான். நிறைய நஷ்டமாயிட்டு, உனக்கு போட்ட பட்ஜெட் தீர்ந்து போச்சு, உனக்கு அலாட் பண்ண நாட்கள் தீர்ந்து போச்சு, உனக்கு அலாட் பண்ண ஜெட்டு தீர்ந்து போச்சு, எல்லாம் தீர்ந்த பிறகு என்னத்துக்கிட்ட அங்கே நிற்கிறேன்னு அவங்க கேள்வி கேட்குறாங்க, அது எங்களுக்கு தெரியுதுன்னு நேற்று முதல்ல வால் ஸ்ட்ரீட் வாஷிங்டன் போஸ்ட்ல வந்திருக்கு. அதுக்கு பிறகு இஸ்ரேலுடைய பழம்பெரும் பத்திரிகையான யோகி அகர்நாத் இது ட்ரம்ப் இப்படி ஒரு பயங்கரமான கேள்வியை எதிர்கொள்கிறார். ட்ரம்ப் வந்து ஈரான்ல இருந்து பேச்சுவார்த்தையை நடத்தி விட்டு வரும்போது ஈரான் அதை சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறது. இப்பொழுது அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை இப்போது இல்லை என்பது மட்டும் தெளிவாக இருக்கிறது. அதற்கு மேலாக 2015 இதே ட்ரம்ப் தான் நியூக்ளியர் டாக்கில் இருந்து எல்லாம் நான் இது பண்ணிட்டேன், நான் அடிச்சிருவேன் பிடிச்சிருவேன்ட்டு போனான். ஒன்றும் இது வரைக்கும் செய்ய முடியல, 10 வருஷமாச்சு. இப்போ திரும்ப வந்து அதே மிரட்டலை விடுறான். ஆனால் ஹூத்திஸ் அடிக்கிற அடியை பார்க்கும்போது அவனால் ஈரானுக்கிட்ட போனால் என்ன ஆகுமோங்கிற பயத்தில் அவனும் அதை செய்யவில்லை. இது நெதன்யாகுவுக்கு அவனோட திட்டம் அப்படியே போக முடியாமல் கஷ்டத்தில் இருக்குது. அடுத்தால இது சிரியாவில் நெதன்யாகு தொடுத்து தாக்கிக்கிட்டே இருக்கான். நேற்று முந்தா நாள் 2 நாளும் ஆசாத் ஓடிப்போன ஆசாத் இருக்கக்கூடிய பேலஸு அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களை எல்லாம் தாக்கி இருக்கிறான். டமாஸ்கஸில் தொடர்ந்து தாக்கி கொண்டு இருக்கிறான். அதை இஸ்ரேலிய பத்திரிகை என்ன போடுகிறது என்று சொன்னால், தங்களுடைய நண்பன் ஜூலானியினுடைய ஆட்சி இருக்கிறது என்பதை பற்றியும் இஸ்ரேல் கவலைப்படாமல் எங்கெல்லாம் ஜூலானினுடைய ஆட்சி அதிகாரம் மிகவும் கொடிகட்டி பறந்ததோ இந்த வெற்றிக்கு முன்னால் அந்த இடத்தை இடிபி போன்ற இடங்களையும் இஸ்ரேல் தாக்கி கொண்டு இருக்கிறது என்று. அப்போ இஸ்ரேலு இங்க தாக்கிட்டு இருக்கும்போது ஜூலானி வந்து அமெரிக்காவினுடைய குட் புக்ஸ்ல நாங்க போகணும்னு சொல்லிட்டு இருக்கேன். இது ஒரு முரண்பாடு. அடுத்தது இப்போ தீ எரிஞ்சது பாருங்க. இந்த தீ எரிதலில் மிகப்பெரியதொரு ரகசியம் அடங்கி இருக்கிறது. அது இஸ்ரேலு கிரீன் காலனைசேஷன் என்று சொல்லக்கூடிய பாலஸ்தீன மக்களை விரட்டிவிட்டு அந்த இடத்தில் மரங்களை நட்டதில் தான் தீ எரிந்திருக்கிறது என்று அல் ஜசீரா ஒரு தனி ரிப்போர்ட்டையே தந்திருக்கிறது. ஆகவே தன்வினையே தன்னை சுட்டது என்று இஸ்ரேல் இப்பொழுது நொந்து கொண்டு இருக்கிறது. இன்னும் தீயை அணைக்க முடியவில்லை. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.